எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மோர்க்குழம்பு ரெசிபி தாங்க. அதுவும் வடை போட்டு மோர்க்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடை ப்ரிப்பரேஷனுமே நம்ம செஞ்சுட்டு அதை வந்து குழம்புல போடுற அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம அந்த ரெசிபியை பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நான் ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதுலேயே காரத்துக்கு தேவையான அளவு கார மிளகாவும் அதில் ஒரு நாலஞ்சு வரமிளகாவும் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு இதெல்லாம் தான் அது அரைக்க தேவையானது. ஸோ இது நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரமிளகா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அஞ்சு வரமிளகாவை தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு வாட்டி ஓட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா தண்ணி பருப்பில் இருக்க தண்ணியை நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாமல் அந்த கடலை பருப்பை இதில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வடை பதத்துக்கு இந்த அளவுக்கு கெட்டிமனாக நீங்கள் வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதில் இன்னும் உப்பு சேர்க்கலை. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து தேங்காய், ஒரு சில் தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சீரகம், ஒரு நாலு சைஸ் அளவுக்கு வந்து பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு அதையும் தண்ணி வடிச்சிட்டு இதோட சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் வேணும்னா மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதில் வாசம் நல்லாயிருக்கும், பட் க்ரீன் கலராக இருக்கும். ஸோ அதனால் நான் மல்லி இலை சேர்க்கல, இது மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இதை தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த வடை மாவு இருக்கு இல்லையா, அதில் இதுக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை அந்த மாவில் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுக்குமே நீங்கள் மல்லி இலை இருந்தது தேவைப்பட்டும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாயில் ஆயில் சூடு பண்ணியாச்சு. நல்லா சின்ன சின்ன வடைகளாக தட்டி வந்து நம்ம வந்து வடைகளை அந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த ப்ரொசீஜர் வழக்கம் போல் நம்ம வடை எப்படி ஃப்ரை பண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி தான். கொஞ்சம் நேரம் நல்லா வந்து ஒரு பக்கம் நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா வழக்கம் போல் திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வச்சுட்டிங்க அப்படின்னா கலர் சட்டுன்னு மாறிடும், உள்ளே வெந்து போகாது, அப்புறம் கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் மிதமான தீயில் வச்சு நல்லா சலசலப்பு அடங்குற வரைக்கும் நீங்கள் விட்டுறலாம். கலர் நல்லா ஓரளவு இந்த மாதிரி ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து எல்லா பக்கமும் வெந்திருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து வடித்து எடுத்து வடைகளை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மோர்க்குழம்புல போடக்கூடிய வடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி மோர் குழம்புக்கு கொஞ்சமாவது எப்போவுமே வந்து வெந்தயம் சேருங்க. மோரும் வெந்தயம் சேரும்போது தான் நமக்கு நல்ல உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா படப்படன்னு வெடிச்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகாவை நல்லா கிள்ளி அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு குழம்புக்கு. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. இது ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். தேங்காய், சீரகம், அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் துவரம் பருப்பு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு இது நல்லா ஓரளவு பச்சை வாடை போகிற வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் நல்லா வதக்கி விட்ருங்க. இது டக்குன்னு கட்டி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்துட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு தயிர் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் மோராக கூட மாற்றிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி நிறைய கூட சேர்த்துக்கலாம். இல்லை ஓரளவு கெட்டியாக வேணும்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து ஊற்றுற பதம், இந்த பதத்தில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் தயிர் நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டோட நம்ம தயிரையும் சேர்த்துட்டோம். இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் கெட்டியாக வச்சுருக்கிறீங்க, தூளாக இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போதே பெருங்காயம் வந்து சேர்த்துக்கணும். தூளுங்கிறதுனால நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்துட்டு இது வந்து ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து தேங்காய் போட்டு லைட்டாக வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டோம். ஸோ அதுலேயே கொஞ்சம் பச்சை வாடை போயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டைமில் வந்து ஓரத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த சின்ன சின்ன பபுள்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த அளவு கொதி வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் லைட்டாக அந்த ஓரங்களில் லேசாக பபுள் வர மாதிரி இருக்கிற டைமிங்கில் நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த வடைகள்லாம் வந்து இந்த குழம்புலேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. மோர் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு வந்து திரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் பபுள்ஸ் வர்ற மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் அந்த நுர கூட்டி வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து வடைகள் வந்து போட்டுக்கோங்க. வடைகள் நிறைய சேர்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மோர் குழம்பு வந்து நல்லா தண்ணியாக வச்சுக்கணும். இல்லைன்னா அது ஃபுல்லாக உறிஞ்சு உங்களுக்கு குழம்பு அளவு வந்து ரொம்ப குறைஞ்சி போய் வற்றி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வடைகள் குறைய போட்டிங்கன்னா இந்த அளவு ஓகே. இல்லைன்னா இன்னும் நிறைய போடுறீங்கன்னா நிறைய தண்ணி சேர்த்து குழம்பு நிறைய பெருக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து லைட்டாக அந்த ஓரத்தில் பபுள்ஸ் வர தண்ணியும் விட்டுட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடிங்க. சுட சுட சாப்பாடோட போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.